முதல்ல உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் சுந்தர் அவர்கள் எப்போதாவது தான் என்னிடத்தில் தேதி கேட்பார்கள், அடிக்கடி கேட்க மாட்டார். ஆனால் எப்போதாவது தேதி கேட்டு வாங்கிவிட்டு பல நிகழ்ச்சிகளை நடத்தி விடுவார். அப்படிதான் இதற்கு முன்பும் இப்படி பல நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கின்றார். இங்கே இதே மாவட்டத்தில் இரண்டு முறை பொற்கிழி வழங்குகின்ற நிகழ்ச்சியை நடத்தியவர் தான் அண்ணன் சுந்தர் அவர்கள். அதே போல இளைஞரணியினுடைய இரண்டாவது மாநில மாநாட்டிற்கு முதல் செயல் வீரர் கூட்டத்தையும் இந்த காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டத்தில் தான் அண்ணன் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். இன்று ஒரே நாளில் ஐயாயிரம் குடும்பங்களுக்கு பொங்கல் பரிசு, நாற்பத்தெட்டு கழக தோழர்களுக்கு கலைஞர் நூற்றாண்டு நாணயம் வழங்குதல், கல்வி ஊக்கத்தொகை வழங்குதல், கழகத்துடைய மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்குதல், ஒன்றிய நகர பகுதி பேரூர் செயலாளர்களை கௌரவித்தல், முரசொலிக்கு சந்தா வழங்குதல், விளையாட்டு ஸ்போர்ட்ஸ் கிட் விளையாட்டு உபகரணங்கள் வழங்குதல், வீட்டு மனை பட்டா வழங்குதல் என இந்த மேடையில் மட்டும் எட்டு நிகழ்ச்சிகள். இதற்கு முன்பு இங்கு வருகின்ற வழியில கழக இளைஞரணியின் சார்பாக கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை திறந்து வைத்து விட்டு வந்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, கழகத்துடைய இருவண்ண கொடியை ஏற்றி வைக்கும் நிகழ்ச்சி என இன்னொரு நிகழ்ச்சி. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக என்னை இன்னும் மகிழ்ச்சியில் தள்ளக்கூடிய எங்களுடைய இளைஞரணிக்கு வளர்ச்சி நிதி என மொத்தம் பதினோரு நிகழ்ச்சிகளை இன்றைக்கு அண்ணன் சுந்தர் அவர்கள் நடத்தியிருக்கின்றார்கள். ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் அடிப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அண்ணன் சுந்தர் அவர்களோ சுந்தர் அவர்களோ ஒரே கல்ல ஒரு மரத்தில் உள்ள மொத்த மாங்காய்களையும் அடித்திருக்கிறார் என்று சொல்லலாம். அத்தகைய வல்லமை படைத்தவர் தான் அண்ணன் சுந்தர் அவர்கள். அவருக்கு மீண்டும் என்னுடைய அன்பையும் பாராட்டையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக சார்பாக நடைபெறுகின்ற இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் கலந்து கொள்வதில், உங்களை எல்லாம் சந்திப்பதில், உங்களுடைய வாழ்த்துக்களை பெறுவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது பொங்கல் நிகழ்ச்சியா, பொங்கல் விழாவா அல்லது பொங்கல் மாநாடா என்று கேட்கின்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான நிகழ்ச்சியாக, மகிழ்ச்சியான நிகழ்ச்சியாக மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ளார் அண்ணன் சுந்தர் அவர்கள். உங்களை எல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியோடு உற்சாகமாக இருக்கின்றது. முதல்ல உங்கள் அத்தனை பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி சொல்லியாக வேண்டும். என்றால் சென்ற நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது இங்கே வந்து நான் பிரச்சாரம் மேற்கொண்டேன். நம்முடைய உதயசூரியன் சின்னத்திற்கு நம்முடைய வேட்பாளர் திரு செல்வம் அவர்களுக்கு நீங்கள் உதயசூரியன் சின்னத்தை வாக்களித்து வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் நான் வேண்டுகோள் வைத்தேன். அந்த நேரத்தில் தேர்தல் பணியாற்றி களப்பணியாற்றி கிட்டத்தட்ட சகோதரர் செல்வம் அவர்களை இரண்டு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைத்து நீங்கள் தான் அவரை டெல்லிக்கு அமிச்சிங்க. அதற்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த தொகுதி மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, நம்முடைய தலைவர் தலைமையிலான மதச்சார்பற்ற கூட்டணி. சென்ற ஆண்டு எப்படியாவது தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியாவது ஜெயிக்க மாட்டோமான்னு மோடி என்னென்னமோ செஞ்சு பார்த்தார். மோடி மஸ்தான் வேலைலாம் பண்ணார். கன்னியாகுமரியில் வந்து விவேகானந்தர் சிலையில உட்கார்ந்துட்டார், தியானம் பண்ணார், பொங்கல் வைக்கிற மாதிரி போட்டோலாம் போட்டார். ஆனால் நீங்கள் மோடிக்கே பொங்கல் வச்சிங்க. அதுதான் தமிழ்நாட்டு மக்கள். எனவே பொங்கல் வாழ்த்தை தெரிவிப்பதற்காக மட்டுமல்ல, உங்களுக்கு என்னுடைய நன்றியையும் அன்பையும் தெரிவிப்பதற்காக தலைவர் அவர்கள் இங்கே என்னை அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். இந்த விழாவிற்கு பெயரே சமத்துவ பொங்கல் என்று வைத்துள்ளதற்கு நம்முடைய காஞ்சி தெற்கு மாவட்ட கழகத்திற்கும் அண்ணன் சுந்தர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் பாராட்டையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் பொங்கல் மட்டும்தான் சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு பண்டிகை. இந்த விழாவை நடத்துவதற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் சுந்தர் அவர்கள் இந்த இடைக்கழி நாடு என்கிற இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஊரை தேர்ந்தெடுத்துள்ளார். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சங்க காலத்தில் எத்தனையோ புலவர்கள் வாழ்ந்தார்கள். அண்ணன் சுந்தர் அவர்கள் இங்கே குறிப்பிட்டார்கள். எத்தனையோ ஊர்கள் இருந்திருக்கும். ஆனால் பல புலவர்களுடைய பெயர்கள் வெளியிலே தெரியாமல் போய்விட்டது. அதே போல பல ஊர்களுடைய பெயர்களும் சங்ககால பாடங்கள்ல இடம்பெறவில்லை. ஆனால் இந்த இடைக்கழிகாடு நல்லூர் என்கிற பெயர் சங்க இலக்கியத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த ஊர்ல ஒரு சங்க புலவரும் வாழ்ந்திருக்கின்றார். அவருடைய பெயர் தான் இடைக்கழி நாடு நல்லூர் நத்தத்தனார். அந்த அளவுக்கு வரலாற்று சிறப்புமிக்க இந்த இடைக்கழி நாட்டிலே நடக்கும் இந்த பொங்கல் விழாவிலே கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதிலே நான் மிகுந்த பெருமை கொள்கின்றேன். பொங்கல் என்று சொன்னாலே தமிழர்களுடைய பண்டிகை. எந்த மூட நம்பிக்கைகளுக்கும் எந்த கட்டுக்கதைகளுக்கும் கட்டுக்கதைகளுக்கும் இடம் கொடுக்காத பண்டிகைனா அது நம்முடைய பொங்கல் பண்டிகை தான். சமத்துவ பொங்கல் அப்படின்னு நம்முடைய முத்தமிழ் கலைஞர் அவர்கள் சொல்லுவார். இவ்வளவு சிறப்பான பொங்கல் பண்டிகை எப்படியாவது கெடுக்க வேண்டும் என்று நாம் கொண்டாடக்கூடாது என்றுதான் ஒன்றிய அரசு தன்னுடைய தேர்வுகளை சரியாக பொங்கல் தினத்தன்று நடத்துகின்றது. சென்ற ஆண்டும் நடத்தினார்கள். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்தாங்க. இப்படி தொடர்ந்து நம்முடைய பண்டிகைகளை, நம்முடைய பண்பாட்டு அடையாளங்களை சிதைக்க வேண்டும் என்பதுதான் ஒன்றிய பாஜக அரசினுடைய நோக்கம். அதற்காகவே இங்கே ஒருத்தர் அவங்க அமைச்சு வச்சிருக்கிறாங்க. அவர் தான் உங்களுக்கு தெரியும், ஆளுநர் திரு ஆர் என் ரவி. அவருடைய வேலை என்ன? அவர் என்ன மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரா? ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்டவர். அவரோட பதவி காலமும் முடிஞ்சிருச்சு. நம்முடைய தலைவர் வேண்டுகோள் வச்சார், தயவு செய்து திரு ஆர் என் ரவி அவர்களை மாத்திராதீங்க, எங்களோடு சேர்ந்து எங்களுக்காக தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு திரு ஆர் என் ரவி அவர்கள் என்று சொன்னார். நம்முடைய கோரிக்கையை ஏற்று ஒன்றிய அரசு இன்னும் அவர் இங்கே வச்சிருக்கிறாங்க. அவருடைய வேலை என்ன? நம்முடைய முதலமைச்சர் தயாரித்து கொடுக்கக்கூடிய அறிக்கையை, அது பேர் ஆளுநருடைய உரைன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்முடைய அரசு முதலமைச்சர் தயாரித்து கொடுக்கக்கூடிய அந்த உரையை படிப்பது மட்டும்தான் வேலை. அந்த வேலையாவது ஒழுங்கா பார்க்கிறாரா? அவர் பார்க்கிற ஒரே வேலை சட்டமன்றத்தில் வாக்கிங் போவது மட்டும்தான். வருவாரு, தமிழ் தாய் வாழ்த்து பாட போறோம், அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போயிடுவார். சில ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாடுன்ற பேரை மாற்றணும்னு சொன்னார். தமிழ்நாடுன்னு ஏன் பேர் வச்சிருக்கிறீங்க அப்படின்னு மாற்றணும்னாரு. தமிழ்தாய் வாழ்த்து பிடிக்காது, தமிழ்நாடு பிடிக்காது, பெரியார், அண்ணா, கலைஞர், அம்பேத்கர் பெயர்கள் பிடிக்காது. வருவாரு, தமிழ்தாய் வாழ்த்து பாடினோடனே ஓடி போயிடுவார். இப்படிப்பட்ட ஒரு ஆளுநர் நமக்கு தேவையா? இதை கண்டிச்சு அதிமுக, எதிர்கட்சி அதிமுக ஒரு கண்டன அறிக்கையாக வெளியிட்டுச்சா? ஆனா அதற்கு நேர்மாறாக எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு தெரியுமா? பொதுவாக எதிர்கட்சி தலைவர்கள் என்ன பேசுவாங்க, என்ன விண்ணப்பம் வைப்பாங்க, என்ன கோரிக்கை வைப்பாங்க சட்டமன்றத்தில்? தொலைக்காட்சியில நீங்க ஆளுங்கட்சியை மட்டும் காட்டுறீங்க, எதிர்கட்சி தலை சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்க பேசுவதையும் கொஞ்சம் காட்டுங்க, இப்படிதானே பேசுவோம், இதுதானே கோரிக்கையை வைக்கணும். ஆனா எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமியுடைய மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? நேற்று முன்தினம் சட்டப்பேரவையில் பேசும்போது சொல்றார், தயவு செய்து எங்களை காட்டுறீங்களோ இல்லையோ ஆளுநர் காட்டுங்க, ஆளுநர் வராரு போறாரு, அவரை டிவியில காட்டவே மாட்டேங்கிறீங்களேன்னு ஆளுநருக்கு வரிஞ்சு கட்டி பேசிக்கிட்ட ஒரு இயக்கம் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட அதிமுக, இதுல இருந்து தெரியுதா இல்லையா அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்ட விடுதுன்னு தெரிஞ்சுதா இல்லையா? அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வரைக்கும் ரைடு போயிட்டு இருக்கு. திரு எடப்பாடி பழனிசாமியுடைய உறவினர் வீட்டில் இன்கம் டாக்ஸ் ரைடு போயிட்டு இருக்கு. நிச்சயமாக சொல்கின்றேன், சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு பேரும் பிரிஞ்சு வந்தாங்க. ஆனா இன்ற சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக அதிமுக பாஜக ஒன்றாக சேர்ந்து உங்ககிட்ட வருவாங்க. உங்களுக்கு இப்ப வேலை சுலபம். வேலை சுலபம்னு நம்ம எல்லாம் சாதாரண மறந்துடக்கூடாது. நமக்கு இன்னும் மொத்தம் பதினான்கு மாதங்கள் தான் இருக்கின்றது. இந்த பதினான்கு மாதங்களும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேர்தல் பிரச்சாரத்தை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இந்த மூன்று நான்கு வருடங்கள்ல கழக அரசு செய்திருக்கக்கூடிய சாதனைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஒவ்வொரு திட்டமும் நம்முடைய முதலமைச்சர் பொறுப்பேற்று போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டம். ஒவ்வொரு மகளிரும் மாதா மாதம் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் அந்த திட்டத்தின் கீழே சேமிக்கிறாங்க. அறுநூத்தி பத்து பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. அறுநூத்தி பத்து கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. அதே போல பெண்கள் படிக்க வேணும், பள்ளிக்கூடம் படிச்சா மட்டும் பத்தாது, உயர்கல்வி படிக்கணும். ஸ்கூல் படிச்சா பத்தாது, காலேஜுக்கு வரணும், உயர்கல்வி படிக்கணும்னு புதுமை பெண் திட்டம். அரசு பள்ளியில படிச்சு எந்த காலேஜில் போய் எந்த கோர்ஸ் சேர்ந்தாலும் அவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்குறது நம்முடைய திராவிட மாடல் அரசு. அதே போல் மாணவர்களும் காலேஜ் படிக்கணும்னு அரசு பள்ளியில படிச்சு காலேஜுக்கு படிக்க வந்தா அவங்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்குது. மாணவ செல்வங்கள் ஒவ்வொரு வருடமும் எட்டு லட்சம் மாணவர்கள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்க. தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம். இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத திட்டம் நம்முடைய தலைவர் அவர்கள் இங்கே தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம், அதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம்.
முன்னாடியெல்லாம் வேலைக்கு போற பெற்றோர்கள் காலையில எந்திரிச்சு சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது, பசங்களை பசியோடு அனுப்பிச்சிடுவாங்க ஸ்கூலுக்கு. ஆனா இன்னைக்கு ஒன்றாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்கள் தினமும் காலையில ஸ்கூலுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு முதல்ல வயிறார சாப்பாடு, அதன் பிறகுதான் கல்வி. இப்போ பெற்றோர்கள் வாழ்த்தி அனுப்புறாங்க, என்னுடைய பிள்ளைகளை பார்த்துக்கொள்ள நம்முடைய திராவிட மாடல் அரசிற்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார்னு வாழ்த்தி அனுப்புறாங்க. ஒவ்வொரு நாளும் திங்கள் முதல் செவ்வாய் வெள்ளிக்கிழமை வரை இருபது லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்க. இந்த திட்டத்தை எல்லாரும் கேட்கறாங்க, திராவிட மாடல் அரசு சொல்றீங்களா என்னன்னு? இதுதான் திராவிட மாடல் அரசு. மற்ற மாநிலங்கள் வந்து இந்த திட்டத்தை எப்படி பயன்படுத்துறாங்கன்னு, எப்படி இதை செயல்படுத்துறாங்கன்னு மற்ற மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியதான் நம்முடைய திராவிட மாடல் அரசு. அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக ஒரு திட்டம் நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம். கொடுக்க முடியாதுன்னாங்க, கடும் நிதி நெருக்கடி இருந்தாலும் நம்முடைய தலைவர் அவர்கள் அதை செஞ்சு காட்டினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி அறிவிச்சார். முத்தமிழர் கலைஞருடைய பெயர்ல கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் விண்ணப்பிச்சது ஒரு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்சம் ஐம்பத்தஞ்சு லட்சம் மகளிர். அதுல கிட்டத்தட்ட எழுபது சதவீத மகளிருக்கு சரிபார்க்கப்பட்டு பரிசீலனை செய்யப்பட்டு இன்றைக்கு ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடியே பதினாலு லட்சம் பதினஞ்சு லட்சம் மகளிருக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு. பதினஞ்சாம் தேதி தான் கொடுப்பாங்க. ஆனா இந்த முறை முதலமைச்சர் சொல்லிட்டார், பொங்கல் பொங்கல் வருது, பண்டிகை வருது, நாலு நாள் முன்னாடியே கொடுங்கன்னு நேற்று முன்தினமே எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் நம்முடைய தலைவர் அவர்கள் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார். இந்த திட்டங்களை எல்லாம் நீங்கள் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும், திண்ணை பிரச்சாரம் செய்ய வேண்டும். எப்படி சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்தாங்களோ அதே போல் இப்போ வர இருக்கக்கூடிய ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், அதில் நாம போட்டி போட போறோம். நம்ம போட்டி போட போறோம்னு சொன்னோன்னே அதிமுக விலகிட்டாங்க. என்ன தெரியும், கண்டிப்பா நிச்சயமா தோல்வி அவங்களுக்கு உறுதி செய்யப்பட்ட ஒண்ணுன்னு. இது வரைக்கும் பத்து தோல்வி பழனிசாமி. நம்முடைய தலைவர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு, தலைவராக பொறுப்பேற்ற பிறகு சந்தித்த அனைத்து தேர்தலையும் வெற்றி. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்த அனைத்து தேர்தலிலும் தோல்வி. அதனால தான் நம்ம தலைவர் அவர்கள் சொன்னார்கள் பத்து தோல்வி பழனிசாமி அப்படின்னு. இப்ப ஈரோடு கிழக்கு தேர்தல் முடிஞ்சுன்னா அது பத்து தோல்வி பழனிசாமி இல்லை, சட்டமன்ற தேர்தலில் நிச்சயம் பதினோரு தோல்வி பழனிசாமி ஆக போகிறார். நம்முடைய தலைவர் அவர்கள் நமக்கு டார்கெட் கொடுத்திருக்கிறாங்க, இருநூறு தொகுதியில நாம வெற்றி பெற போவது நிச்சயம், வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்த நம்பிக்கையில சொல்லியிருக்கிறாங்க? கழகத்துடைய நிர்வாகிகள், கழகத்துடைய அணிகள், நீங்கள் அத்தனை பேரும் இந்த சட்டமன்ற தேர்தலில் களத்தில் இறங்கி அடுத்த பதினான்கு மாதம் அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு நம்முடைய சாதனைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்கன்ற அந்த நம்பிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. எனவே நான் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்வதெல்லாம், தலைவர் சொன்னது போல நம்முடைய காஞ்சிபுரம் இந்த வடக்கு மாவட்டத்தில், தெற்கு மாவட்டத்தில் உள்ள காஞ்சிபுரம், உத்தரமேரூர், செய்யூர், மதுராந்தகம் இருநூறு ஜெயிக்க போறது உறுதி. அந்த இருநூறுல நாலு இந்த தொகுதி, இந்த நான்கு தொகுதியும் நீங்கள் கன்ஃபார்ம் செய்து இந்த வெற்றி எண்ணிக்கையை துவங்கி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த வெற்றி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் எதிரொலிக்கும் வகையில் இருக்க வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.